Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அப்பம் தாங்க செய்ய போறோம். ரொம்பவும் சாஃப்டான பிச்சா பஞ்சு போல வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குங்க இந்த அப்பம். இதுக்கு வந்து மைதா மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா சலிச்சுட்டு ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. இதுலயே வந்து ரவை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேங்க. சர்க்கரையும் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு எல்லாமே இந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டதுக்கு அப்புறம் நான் வந்து ஏற்கனவே பால் வந்து காய்ச்சி ஆற வச்சிருக்கேங்க. அதை வந்து கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து பால் எடுத்திருக்கிறேன். அதை வந்து இதோட சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாம நல்லா கலந்து விட்டுருங்க. வேணும்னா நம்ம வந்து கொஞ்சமா நம்ம வந்து தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்ப வந்து இட்லிக்கு மாவு வந்து நம்ம வந்து கலக்கோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம வந்து கலந்து வச்சுக்கணும். இப்ப பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நிறைய தண்ணி சேர்த்தீங்கன்னா மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வேண்டாம், கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு இருக்கட்டும். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்ப தூக்கி காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா திக்கா இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்ப பாருங்க, ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுமே இந்த ரவை வந்து நல்லா தண்ணிகள் எல்லாமே நல்லா உள்ள இழுத்துக்கங்க. இப்ப பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கெட்டியா இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவுங்கிறது. இப்ப வந்து ஒரு அப்பம் பொரிக்க தேவையான அளவு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம வந்து கரண்டிகள்ல மோந்து மோந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்பம் வந்து நல்லா உப்பி வருங்க. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திக்கிங்க. நிறைய ஊத்துனீங்கன்னா ரொம்ப பெருசா வந்துரும். அளவா ஒரு அரை கரண்டி அளவுக்கு மோந்து ஊத்துனீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்பம் மேல எலும்பி வர்றதுக்கும் கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, ஊத்த ஊத்தவே பக்கத்தால இருக்கிற அப்பம் வந்து எப்படி நல்லா பொசு பொசுன்னு உப்பி வருதுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டான அளவுகளை வச்சு நம்ம செஞ்சோம்னா அப்பம் வந்து ரொம்பவுமே பர்ஃபெக்டா வருங்க. இப்ப பாருங்க, ஒன்னோட ஒண்ணு திருப்புறதுக்கு எப்படி ஈஸியா இருக்குதுன்னு பாருங்க. எதுவுமே ஒண்ணு ஒண்ணு ஒட்டாம இருக்குது பாருங்க. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுமே திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் வேற கலரும் இன்னொரு பக்கம் வேற கலரும் மாறிடும். அது கரெக்டா நம்ம வந்து எல்லாமே கோல்டன் கலர்ல வர்றதுக்காக ரெண்டையும் நம்ம வந்து இப்படி முன்ன பின்ன நம்ம வந்து பெரட்டிக்கிட்டே இருக்கணுங்க. பெரட்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து கலரும் சேஞ்ச் ஆயிரும். நம்மளுக்கு வந்து பாக்கறதுக்கு ஒரே மாதிரி கலரா கிடைக்குங்க. இப்ப பாருங்க, ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கலர் ஃபுல்லாமே அந்த கோல்டன் ப்ரௌன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்ப இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம வந்து எண்ணெயில இருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க.
ரொம்பவுமே பர்ஃபெக்டா அப்பம் செய்யறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஏன்னா மாவுகளை கலந்து வைக்கிறது தாங்க நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவுகளா இருக்கும். அதை மட்டும் கரெக்டா செஞ்சிட்டோம்னா அப்பம் ரொம்ப பர்ஃபெக்டா வருங்க. இப்ப பாருங்க, ஆயில இருந்து வடிகட்டி எடுத்துட்டேன் பாருங்க. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு. இதே போல அடுத்த பேட்சையும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம அதே போல கொஞ்சம் கொஞ்சம் மாவை ஊத்தி நம்ம செய்யறப்ப கரெக்டா வருங்க. மாவு கொஞ்சம் அதிகமா போச்சுனாலும் அப்பம் ரொம்ப பெருசா போயிரும். நம்ம எந்த அளவுக்கு ஆரம்பத்துல இருந்து மாவு மோக்குறோமோ அதே போல அந்த கரண்டி அளவே மோண்டு ஊத்திக்கங்க. கரெக்டான அப்பம் வந்து ஒரே ஷேப்ல வந்து நம்மளுக்கு எல்லா அப்பமும் கரெக்டா கிடைக்கும். இப்ப பாருங்க, இந்த பேட்சையும் ஊத்தியாச்சு. இதுவும் நல்லா எப்படி உப்பி வந்திருக்குதுன்னு பாருங்க. திருப்புறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம அவ்வளோ சூப்பரா கிடைக்குங்க. இதே போல அப்பம் வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல என்கிட்ட மறக்காம சொல்லுங்க. இப்ப பாருங்க, எல்லாமே கலர் ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வேக விட்டுறலாங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா உள்ள மாவு வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ வந்து இதையும் ஆயில இருந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, கலர் ஃபுல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். சூப்பரான அப்பம் வந்து நம்மளுக்கு முழுசா தயாராயிருச்சுங்க. ரொம்பவும் சாஃப்டா அப்படியே அமுத்துனோம்னா பஞ்சு போல இருக்குங்க இந்த அப்பம். சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல அப்பம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.